ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க. நம்ம இலக்கியாவுடைய வாழ்க்கை வந்து இப்போ சதி செய்கிற மாதிரி போயிட்டுருக்கு. அதாவது அவங்க வாழ்க்கை வந்து எந்த நோக்கி போயிட்டுருக்குன்னே தெரியாத ஒரு குழப்பமான நேரத்தில் தான் போயிட்டுருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியல. ஏன்னா பூஜா அப்படின்ற ஒரு கேரக்டர் உள்ளே வந்ததுனால இப்போ அவங்க வாழ்க்கையே கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ஊஞ்சலில் எப்படி தனியாக நின்று அந்த ஊஞ்சல் கீழே இருக்கிறது ஆடிட்டு இருக்கோம், யாரும் இல்லாதப்போ அந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை இப்போ ஊசலாடிட்டுருக்கு. அதுக்கப்புறமா இவங்களை யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம கௌதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஆனால் கௌதம் இப்போதைக்கு இல்லைங்க. ஏன்னா இப்போ வந்து கோவிலுக்கு போகிறாங்க இந்த பூஜா. ஏன்னா அவங்க வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி வந்திருக்காங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு மன நிம்மதி தேவை அப்படின்றதுக்காக. அதுவும் இல்லாமல் அவங்க வாழ்க்கை துணை இருக்காரு இல்லையா, அவருடைய வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது, அவர் வந்து எப்போ வரப்போகிறாரு இவங்க வாழ்க்கையில், அவருக்கு இவங்களுக்கு எப்போ கல்யாணம் அப்படின்ற ஒன்று நடக்க போகுது, எப்போ இவங்க சந்தோஷமாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வாழ்க்கையை பற்றின ஒரு புரிதலுக்காக கோவிலுக்கு போகிறாங்க. ஏன்னா ஏற்கனவே 2 தடவை கோவிலில் வந்து மீட் பண்ணியிருக்காரு, இன்னொரு வாரம் ரோட்டில். அதனால எப்படியாச்சும் நம்ம வந்து இந்த முறை கௌதமை மீட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அங்கே கௌதமும் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு கோஇன்சிடென்ஸ், உங்களை வந்து நான் பார்க்கணும்னு நினச்சிட்டே வந்தேன், அதே மாதிரி பார்த்துட்டேன், ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்ல. என்ன நன்றி கின்றின்லாம் சொல்லிங்கிறேன், பார்க்கறதுக்கே எனக்கு பிடிக்கல, நீ எவ்வளோ பெரிய ட்ரக் அடிக்டாக இருந்திருந்தா நீ வந்து அன்றைக்கி அவ்வளோ போதையில் வந்து கீழே விழுந்திருப்ப, இதுக்கு மேலே என்கிட்ட பேசினா உனக்கு மரியாதையே கிடையாது, அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக தீட்டி விட்டுறாரு. என்னங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற எதுவுமே எனக்கு புரியல, இப்போ வந்து நான் சொல்கிறத கேளுங்க. ஏன்னா நான் அன்னைக்கு எந்த தப்பும் பண்ணல, என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் என் மேலே ரொம்ப நாளாக ஆசை வச்சுருந்திருக்கான் போல், அவன் தான் அன்றைக்கி அப்படி பண்ணியிருக்கான். சிசிடிவி கேமராவை வச்சு பார்த்ததுல தான் அவன் தான் அதை பண்ணியிருக்கான்னு எனக்கு தெரிய வந்தது. அவனை சும்மா விட்டேன்னு நினைக்கிறீங்க? அதுதான் இல்லை, அவனை போலீஸில் பிடிச்சி கொடுத்து தான் இப்போ வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னதும், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாதுங்க, ஏன்னா எனக்கும் எப்படி வாழணும் அப்படின்றத என் அப்பா அம்மா நல்லபடியாக சொல்லி கொடுத்துருக்காங்க, அதனால் நான் இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்ல. சரிங்க ரொம்ப நல்லது அப்படின்னு. இதோட 3-4 வாட்டிக்கு மேலே மீட் பண்ணிட்டோம், இதுக்கு மேலேயும் நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுக்கலனா எப்படிங்க அப்படின்னு சொல்ல. அதுவா சரி, கிடைக்க வேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறமா என்னடா இது இந்த மாதிரியும் சான்ஸ் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் காலையில் ஆஃபீஸ்க்கு எப்பவும் போல போகிறாங்க. அப்போ பார்த்தா அங்கே கௌதமும் வந்திருக்காரு. என்னடா இது கௌதம் இங்கே வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விஐபியை வரவேற்கிற மாதிரி பூஜா வந்துக்கிட்டு குடுகுடுன்னு எழுந்து ஓடி வந்து அந்த சிசிடிவி கேமரா மூலியமாக பார்த்துட்டு கௌதம் வந்து வரவேற்கிறாங்க. அதுக்கப்புறமா கௌதம் என்ன இந்த பக்கம் அப்படின்னு சொல்ல, அதுவா இந்த கம்பெனியில் வந்து வேக்கன்சி இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால தான் அப்படின்னு சொல்ல. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல, இது என்னுடைய கம்பெனி தான் அப்படின்னு சொல்ல. என்னங்க சொல்கிறீங்க, நீங்கள் இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் மேனா அப்படின்னு. ஆமாங்க, நீங்கள் என்ன ட்ரக் அடிக்ட்டுன்னு நினச்சிங்கல்ல, அந்த மாதிரி ட்ரக் அடிக்ட்டு நான் அடிக்டாக இருந்தால் நான் எப்படிங்க இப்படி ஒரு கம்பெனி சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சு ரன் பண்ண முடியும்? கொஞ்சமாச்சும் யோசிக்கக்கூடாதுங்களாங்க. வாய் இருக்குன்றதுனால டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டுறதா? அவங்கள பற்றின உண்மை வந்து ஆராய்ஞ்சு அறியாமல், அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியாமல் கடைசியில் என் மேலே தப்பான ஒரு பழியை போட்டிங்க பார்த்தீங்களா? சரி விடுங்க, அதை பற்றி நான் ஃபீல் பண்ணல. ஆனால் தயவு செஞ்சு இன்னொரு முறை என்னை தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்ல, சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த கம்பெனிக்கு எக்ஸிக்யூட்டிவ் மேனேஜர் வேலைக்கு வந்திருக்கேன், என்னை தயவு செஞ்சு அப்ளை பண்ணிங்கன்னா எனக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு. நீங்கள் எப்பவும் போல் உங்கள் ப்ரொசீஜர் படி ஒரு நல்லா இன்டர்வியூ பண்ணி அதுக்கப்புறமே நான் கரெக்டாக இருந்தேன்னா என்னை வந்து அந்த ஜாபுக்கு நான் குவாலிட்டியாக இருந்தால் மட்டும் என்னை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்ல, கண்டிப்பாங்க அப்படின்னதும் நீங்கள் இதுக்கு முன்னே எங்கே வேலை பார்த்தீங்க, என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறம் தான் எல்லா கதையும் சொல்கிறாரு நம்ம கௌதம். இந்த மாதிரி தான் நான் ஒரு கௌதம் என்டர்பிரைசஸை நடத்திட்டு வந்துட்டு இருந்தேன். என் தம்பிக்கும் எனக்கும் வந்த பிரச்சனையினால யாரோ ஒரு சில முதலைங்கள் வந்து எங்கள் சொத்தை முழுங்கி அவன்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதனால் எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனால் அதை வந்து அவன் நல்லபடியாக வச்சு காப்பாற்றணும், அவன் சந்தோஷமாக இருந்தால் போதும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் சொன்ன அந்த வார்த்தைக்காகவே கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே வேலை கிடைக்குங்க, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு இங்கே நடக்காது. நீங்கள் வந்து ஏற்கனவே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு பிஸ்னஸை பண்ணிட்டு தான் இங்கே வந்திருக்கீங்க. அதனால் உங்களுக்கு எந்த ஒரு இன்டர்வியூவும் கிடையாது, நீங்கள் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பூஜா வந்துக்கிட்டு சொன்னதும் என்ன பண்ணுறது தெரியல, சந்தோஷம் தலைக்கு திக்கு முக்கு ஆடி நின்றுட்டுருக்காரு நம்ம கௌதம். ஏன்னா இந்த அளவுக்கு நமக்கு வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நிமிஷத்தில் ஒன்று நினச்சி பார்க்கல இல்லையா? அதனால் அதுக்கப்புறம் என்ன, இப்போ அடிக்கடி ஃபோன் பண்ணி கௌதம் வந்து அவங்க கேபினுக்கு கூப்பிட்றது, கௌதம் கிட்ட பேசுறது, கௌதம் கிட்ட மனசு விட்டு பேசணும்னு சொல்கிறது, அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சாக்கை வச்சுட்டு கௌதம் அடிக்கடி மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பூஜா நினைக்கிறாங்க. ஆனால் கௌதம் வந்து அதுக்கு இடம் கொடுக்குற மாதிரி இல்லைங்க. ஏன்னா என்னதான் இளநீ கெட்டியாக இருந்தாலும் ஊசி இடம் கொடுக்காம எப்படிங்க அதில் நுழைக்க முடியும்? அதனால தான் அதில் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நமக்கு ஒரு குடும்பம் இருக்குது, நமக்குன்னு ஒரு மனைவி இருக்கா, அவளுக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக கௌதம் வந்து எவ்வளவோ மல்லு கட்டி நிற்கிறாரு. ஆனாலும் அந்த பூஜாவோட தொல்லை தாங்க முடியல. அதனால் நம்ம பொறுமையாக இருந்தாலும் இவ தொல்லை தாங்க முடியலன்னு சொல்லிட்டு ஒதுங்கி ஒதுங்கி தான் இருக்காரு. ஆனாலும் எத்தனை நாளைக்குன்னு தெரியலங்க. அதுக்கப்புறமா ஒரு நாள் திடீர்னு கால் பண்ணி உங்ககிட்ட பேசணும்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க. அதுக்கு கௌதம் என்ன பதில் சொல்லியிருப்பாரு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் கிளிக் பண்ணி விடுங்க. தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.